உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் தாடகையுடைய வரலாறு முடிஞ்சிருக்கு. இப்ப Rama வந்து அப்பேற்பட்ட தாடகையை பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு வியப்போடும் ஒரு ஆச்சரியத்தோடும் இருக்கிறான். அப்பேற்பட்ட கொடுமைகளை செய்யக்கூடிய அந்த தாடகையை பற்றி இதுவரைக்கும் விசுவாமித்திரர் சொன்னார். பிறந்ததிலிருந்து அவள் இந்த காட்டில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் கொன்று தனக்காக உணவாக படைக்கப்பட்டதுதான் அப்படின்னு போன வார பாடல் வரைக்கும் பார்த்தோம். இப்ப அந்த தாடகை பார்க்க வேண்டும், இப்ப எங்க இருப்பாள் அப்படின்னு கேட்பதுதான் இந்த வார பாடல். பாடலை பார்ப்போம். அங்கு இறைவன் அப்பரிசு உரைப்ப அது கேளா கொங்கு உரை நிறை குளமலர் குழல் துளக்கா எங்கு உறைவது இத்தொழில் இயற்றுபவள் என்றான் சங்கு உரை கரத்து ஒரு தனிச்சிலை தரித்தான் அப்படிங்கிறார். அதாவது அங்கு இறைவன் அப்பரிசு உரைப்ப அது கேளா. அதாவது இறைவன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து விஸ்வாமித்திரை சொல்றாரு. அதாவது அப்பேற்பட்ட இறைவன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு. அங்கு இறைவன் அப்பரிசு உரைப்ப அது கேளா. இதுவரைக்கும் சொன்ன எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கிற Rama அவனுடைய தலையை அசைத்து அசைத்து கேட்கிறான். அப்போ அவனுடைய முடி அழகு எப்படி இருக்கு, அந்த முடியில் இருக்கக்கூடிய மலர்களுடைய நறுமணம் என்ன அப்படின்னு இரண்டாவது வரியில சொல்றாரு. கொங்கு உரை நிறை நிறை குளமலர் குழல் துலக்கா. அதாவது குழல்னா முடி. அதாவது இந்த முடி அசைந்து அசைந்து ஆடுவதாக. இப்ப இந்த ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும்போது எதிராளி கேட்கும் போது அந்த தலையை அசைத்து அசைத்து கேட்பார்கள். அது மாதிரி இது வரைக்கும் சொன்னதெல்லாம் அப்படியே அழகாக கேட்டுக்கொண்டிருக்கிற Rama அவனுடைய முடி அழகை சொல்றார். குழல் துலக்கா. அது எப்பேற்பட்ட குழல் அப்படின்னா, அதாவது கொங்கு, கொங்குனா வந்து தேன், நறுமணம் அல்லது மகரந்தம்னு சொல்லக்கூடிய. இப்ப நம்ம இந்த திருவிளையாடல் படத்துல ஒரு ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பாடல், கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோன்னு ஒரு பாடல் கேட்டுப்போம். அதாவது அந்த பெண்ணினுடைய மன கூந்தல் இருக்கக்கூடிய நறுமணம் உண்மையா அது நீ கண்டவற்றிற்குள் இது சிறந்தது அப்படின்னு சொல்லு, நீ எனக்கு வந்து எனக்கு என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லாத, நீ கண்டது காமம் செப்பாது கண்டது மொழியுமோ, பொய் சொல்லாத, உன்னோட கற்பனையெல்லாம் கலக்காத, நீ அதை என்ன கண்டியோ உன்னுடைய அனுபவத்தை அதை சொல்லு அப்படின்னு அந்த தும்பியிடம் தூது அனுப்புவதாக அந்த குறுந்தொகை பாடல். அப்ப அந்த இடத்துல இந்த கொங்கு அப்படிங்கிறது வந்து நறுமணம் அல்லது தேன் அல்லது மகரந்தம்னு பல இடத்துல வரும். இந்த இடத்துல அப்பேற்பட்ட வாசனை அணிந்திருக்கக்கூடிய மலர்களை அணிந்திருக்கக்கூடிய Rama உடைய கூந்தல் அவ்வளவு அழகாக இருக்கா. அதான் குழல் துலக்கா அப்படி கேட்டுப்பட்டு இப்ப என்ன சொல்றான், எங்கு உறைவது இத்தொழில் இயற்றுபவள், இப்பேற்பட்ட அந்த கொடிய செயல்களை செய்யக்கூடியவள் இப்போ எங்கே இருக்கிறாள் என்றான் அப்படின்னு சொல்லிட்டு சங்கு உரை கரத்து ஒரு தனிச்சிலை தரித்தான் அப்படிங்கிற. அதாவது சங்கு உரை அப்படின்னா சங்கை வந்து தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட, அதாவது கிடைக்கிற இடத்துலலாம் வந்து Rama அப்படிங்கிறது திருமாலுடைய அம்சம்தான் அப்பேற்பட்ட. ஏன்னா திருமாலுக்கு என்ன இருக்கும், வலது கையில வந்து சக்கரம், இடது கையில வந்து பாஞ்சசன்னியம் அப்படிங்கிற சங்கு இருக்கும். அந்த பதிலாக இந்த இடத்துல அப்பேற்பட்ட சங்கை வந்து தன்னுடைய சிலையாக தரித்திருக்கிறான். சிலை அப்படின்னா வில். அப்ப விளை அந்த அந்த வில்லை வந்து தன்னுடைய இடது கையில் தரித்திருக்கிறான். அப்பேற்பட்ட அந்த சங்கு அப்படின்னா அது யாருடைய அம்சம் அப்படின்னா அது வந்து திருமால் கையில் வைத்திருக்கக்கூடியது. ஏன்னா இது எல்லா கவிஞர்களும் சொல்றாங்க. இது பெரியாழ்வார் வந்து, ஏன்னா கம்பன் வந்து ஆழ்வார்களை அடித்தொற்றி வருகிறான் அப்படிங்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட இதே இடமாக பெரியாழ்வார் வந்து அச்சோ பருவம் அப்படின்னு தன்னுடைய கண்ணனை சொல்றார். இந்த வாமன அவதாரத்துல வரக்கூடிய அந்த மகாபலியிடம் போய் யாகம் கேட்கிறானே, அந்த அந்த கை யாருடைய கை தெரியுமா? அது வந்து திருமாலுடைய கை அப்படின்னு. மிக்க பெரும்புகழ் மாவெளி வேள்வியில் தக்கது இது என்று தானம் விளக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையன் அச்சோ அச்சோ சங்கமிடத்தான் அச்சோ. அவர் ரெண்டு கையும் சொல்றாரு. அதாவது சங்கு சக்கரம், அந்த அதாவது தானம் கொடு அப்படின்னு தன்னிடம் கேட்கிறான், மகாபலியிடம் கேட்கிறார் வாமனன். அப்போ அந்த வாமனனுக்கு கொடுக்க கூடாது, வந்திருக்கிறது வந்து அந்தணன் கிடையாது, வந்திருக்கிறவன் வந்து பிராமணன் கிடையாது, அப்பேற்பட்ட அதாவது உன்னை ஏமாற்றத்துக்காக வரான் அப்படின்னு அந்த தானம் கொடுக்கும்போது அந்த நீரை வார்த்து கொடுப்பது அப்படிங்கிறது மரபு. அப்ப அந்த நீரை வார்க்கும் போது அந்த நீரை வராம இருக்கிறதுக்கு அந்த சுக்கராச்சாரியர், அதாவது மகாபலியுடைய குருநாதர், என்னதான் இருந்தாலும் தன்னுடைய சிஷ்யனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கமண்டலத்துல நீர் வரக்கூடிய அந்த துவாரத்துல போய் அடைச்சிக்கிறாரு. அப்போ வாமனனாக வரக்கூடிய திருமால் என்ன பண்றாரா, கையில கமண்டலம், இடது கையில வந்து, ஏன்னா அந்த பிராமணன் அப்படின்னு அந்த வேஷத்துல வர்றதுனால தர்பையோட வர்றாரு. அப்போ அந்த இடது கையால் இருக்கக்கூடிய வலது கையால் இருக்கக்கூடிய அந்த கமண்டலம், இடது கையால் இருக்கக்கூடிய அந்த தர்பையை வைத்துக்கொண்டு அந்த நீர் வராம இருக்கும்போது அந்த அந்த தர்பையினால அது குத்துறாராம். அது குத்துறது யாருடைய கண்ணு அப்படின்னா சுக்கராச்சாரியோட கண்ணு அப்படின்னு. அதான் பெரியாழ்வாரோட அந்த அழகான பாசுரம். கிட்டத்தட்ட இதே மாதிரிதான் இங்க அந்த இடத்துல வந்து தர்பை, இந்த இடத்துல வந்து வில்லு அப்படின்னு. அப்போ அந்த அதாவது சக்கர கையன் அச்சோ அச்சோ சங்கமிடத்தான் அச்சோ அச்சோ அந்த பெரியாழ்வாருடைய பாசுரம் வந்து இதை பற்றி பார்க்கும்போது தோணியது. அப்பேற்பட்ட இப்ப அந்த தாடகை எங்கிருக்கிறாள் அப்படின்னு கேட்டுக்கொண்டே இருக்கும்போது தாடகை எதிரே வருகிறாள் அப்படிங்கிறது அடுத்த வார பாடல். இந்த வார பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அங்கு இறைவன் அப்பரிசு உரைப்ப அது கேளா கொங்கு உரை நிறை குளமலர் குழல் துளக்கா எங்கு உறைவது இத்தொழில் இயற்றுபவள் என்றான் சங்கு உரை கரத்து ஓர் தனிச்சிலை தரித்தான் அப்படிங்கிறது. மீண்டும் மற்றொரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.